டீ காஃபிக்கு பதிலாக மார்னிங் ஆர் ஈவினிங்கில் கண்டிப்பாக இந்த ஹெல்த்தியான பச்சை பயிறு கஞ்சியை நீங்கள் எடுத்துக்கலாம். முழு பச்சை பயிரை நல்லா வறுத்து திருவையில் உடச்சி தோலெல்லாம் எடுத்து புடச்சி எடுத்து சுத்தம் பண்ணி வச்சுருக்கோம். அந்த பயிரில் 1 கப் பயிர் எடுத்து அதை 2 தடவை கழுவி குக்கரில் சேர்த்துக்கிறேன். அதுக்கு 2 கப் தண்ணி சேர்த்து 3 விசில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம். 1 கப் பச்சை பயிர் எடுத்திருந்ததுனால அதுக்கு ஈக்குவல் ப்ரொபோர்ஷனாக 1 கப் வெல்லம் எடுத்துக்கிறேன். பச்சை பயிருங்கிறதுனால ஸ்வீட் கொஞ்சம் தூக்கலாக இருந்தால் தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். வெல்லத்தை கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கரைச்சி எடுத்துக்கோங்க. தூசி இல்லாமல் வடிகட்டி தனியாக எடுத்து வச்சுக்கலாம். பச்சை பயிறு எந்த அளவுக்கு வெந்திருக்குன்னு பார்க்கலாம். 3 விசில் வச்சு எடுத்திருந்தோம். பச்சை பயிறு நல்லா வறுத்துட்டு நம்ம பண்ணினதுனால சீக்கிரமாகவே வெந்துடும், அதிக நேரம் எடுக்காது. 3 விசில்லையே நல்லா வெந்திருக்கு பாருங்கள். இதை லைட்டாக கடைஞ்சி விட்டால் போதும், ரொம்ப அதிகமாக குழைவாக கடைஞ்சி விடாதீங்க. ஒன்றும் பாதியமாக இருந்தால் தான் சாப்பிடும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். வேக வச்ச பச்சை பயிரை ஒரு கடாய்க்கு மாற்றிக்கோங்க. இதை கொஞ்சம் நேரம் கொதிக்க விடணும். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கொதிக்க விடுங்க. இன்றைக்கி தான் நம்ம வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது போல் ஹெல்த்தி ரெசிபி பார்க்குறதுக்கு பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நான் போடுற டெய்லி வீடியோஸோட அப்டேட்ஸ் உங்களுக்கு கரெக்டாக ரீச் ஆகிடும். இந்த கொதிக்கிற பச்சை பயிரில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. வெள்ளை கரைசலையும் சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. வாசனைக்கு கொஞ்சம் ஏலக்காய் தூளும் சேர்த்து கலந்துக்கோங்க. அரை மூடி தேங்காவை துருவி பால் எடுத்து வச்சுருக்கேன். அதை கடைசியாக சேர்த்து கலந்துக்கலாம். தேங்காய் பாலை சேர்த்த பிறகு ஒரு நிமிஷம் மட்டும் வச்சுருந்து இறக்கிடலாம். நல்ல ஹெல்த்தியான பச்சை பயிர் கஞ்சி ரெடி. இதை நீங்கள் டீ காஃபிக்கு பதிலாக ட்ரை பண்ணலாம். இது வயிற்று புண்ணு ஆற்றுறது மட்டும் இல்லாமல் உடம்பு சூட்டை கூட இது தணிக்கும்னு சொல்லுவாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் சர்வ் பண்ணும்போது மேலே தேங்காய் துருவல் சேர்த்து பண்ணிங்கன்னா இன்னும் டேஸ்ட்டை என்ஹான்ஸ் பண்ணிவிடும். கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு உங்கள் ஃபீட்பேக்கை ஷேர் பண்ணுங்கள்.